பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதருங்கிற சஹாபிக்கு சொன்னாங்க, இந்த 7 விஷயத்தை கடைபிடி, உன்னுடைய உள்ளம் பிரகாசமாகும், விசாலமாகும். உலகத்தில் ஏழைகளை நேசிக்கணும், ஏழைகளோடு நெருங்கி வாழ் என்று சொன்னாங்க. ரெண்டு இல்லையா? ஒரே முதல் விஷயம், ஏழைகளை நேசிக்க வேண்டும், ஏழைகளோடு நெருக்கமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கலாம். ஏழைகளுடைய நெருக்கம், ஏழைகளுடைய நேசம். ரெண்டாவதா சொன்னாங்க, செல்வத்தில் அழகுல இந்த ரெண்டுலையுமே ஒன்னை விட கீழே உள்ளவனை பாரு, மேலே உள்ளவனை பார்க்காத. செல்வத்திலையும் சரி, என்னை விட கீழே இருக்கிறான்ல அவனை தான் பார்க்கணும். அழகுலையும் சரி, என்னை விட அழகு குறைஞ்சவன் இருக்கிறான் அவனை பார்க்கணுமே தவிர மேலுள்ளவங்களை பார்க்காதீங்க. மூணாவதா சொன்னாங்க, இரத்த உறவுகள் விலகி போனாலும் நீ அரவணைத்து வாழ வேண்டும். சொந்த பந்தங்கள் நம்மளை ஒதுக்குறான், விரட்டுறான், நீ அவங்கள அரவணைச்சு வாழணும், அவங்கள வெட்டிராதன்னு சொன்னாங்க. நாலாவது, யாரிடத்திலும் எதையும் கேட்காதே, அல்லாவிடம் கேள். அஞ்சாவது சொன்னாங்க, கசப்பா இருந்தாலும் உண்மையை சொல்லணும். உண்மை கசப்பாக தான் இருக்கும், மார்க்க விஷயங்கள் கசப்பு தான், ஆனால் உண்மையை சொல்லணும். ஆறாவதாக சொன்னாங்க, மார்க்க விஷயத்தில் தூற்றுவோருடைய தூற்றுதலை கண்டுக்காது. மார்க்கத்தை பின்பற்றும் போது 1000 சொல்லுவான், நம்முடைய தீனை நாம பின்பற்றணும். நம்மளை தீவிரவாதி பயங்கரவாதி என்றெல்லாம் தூற்றுறாங்க இல்லையா, அதை கண்டுக்க கூடாது. அல்லாஹ்வுடைய தீன் என்ன, நாம அதை செய்யணும். பத்திரிகைகள் 1000 சொல்லட்டும், அடிப்படைவாதிகள் சொல்லுவான், பிற்போக்குவாதிகள் என்று சொல்லுவான். இந்த தீனை பின்பற்றுவதற்கு 1000 பட்டம் நமக்கு வச்சாலும் சரிதான், யார் என்ன வேணாலும் தூற்றட்டும், நீங்க கண்டுக்காதீங்க, அல்லாஹ்வுடைய தீனை பின்பற்று. கடைசியா சொன்னாங்க ஏழாவது விஷயம், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அதிகம் சொல்லிக்கொண்டே இரு. அழகா சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய அரிசுக்கு கீழே உள்ள சில பொக்கிஷம் இருக்குது, அந்த பொக்கிஷத்துல லா ஹவுலவும் ஒன்று. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்பது அல்லாஹ்வுடைய அரிசுக்கு கீழுள்ள பொக்கிஷங்களில் ஒன்று. எப்போதுமே இதை சொல்லிக்கொண்டே இரும். இது குறித்து நிறைய ஹதீஸ் இருக்குது. இந்த கலிமாவுடைய தனி சிறப்பை பற்றி பயான் தனியாக சொல்லலாம். இப்போ சொன்னாங்க, லா ஹவுலவை விட்டுறாத, அது அல்லாஹ்வுடைய அரிசின் கீழுள்ள பொக்கிஷங்களில் ஒன்று. இந்த 7 விஷயங்களை கடைபிடித்தால் உமது வாழ்க்கை சிறப்பாகும் சொன்னாங்க. எல்லாம் அல்ல அல்லாஹ் நம்மையும் இது போன்ற நல்ல விஷயங்களை கடைபிடிக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்து எல்லா குழப்பங்களிலிருந்தும் எல்லா முஸ்லிம்களையும் நம்மையும் பாதுகாப்பானாக.